வணக்கம், என் பெயர் சஷ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலை மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். பொருட்பால், அதிகாரம் ஐம்பத்தி ஏழு, வெருவந்த செய்யாமை. தக்காக்கும் நாடி தலை செய்யா வண்ணத்தால் ஒத்தாக்கும் ஒறுப்பது வேந்தே. கடிதோர்ச்சி கடிதோர்ச்சி மெல்ல ஏறுக ஏறுக நெடுந்தாக்கம் நீங்காமை வேண்டுபவர். வெருவந்த செய்தொழுகு வெருவந்த செய்தொழுகும் வெங்கோல நாயினேன் ஒருவந்த ஒல்லை கெடும். இறைக்கடியான் இறைக்கடியான் என்றைக்கும் இன்னாச்சொல் இன்னாச்சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். அருஞ்செல்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பெய்யென் பெய்யைக் கண்டானது பெய்யைக் கண்டானது உடைத்தது உடைத்து. கடுஞ்செல்வம் கடுஞ்செல் கடுஞ்செல்வன் கண்ணில நாயினேன் நெடுஞ்செல் நெடுஞ்செல்வம் நீடின்றி அங்கே கெடும். கடுமொழியும் கை கை கடுமொழியும் கைகத்த தண்டமும் வேந்தன் அடுமுறம் தேக்கும் மரம். இனத்தா இனத்தாற்றி இனத்தாற்றி என்னா இனத்தாற்றி என்னாது வேந்தன் சினத்தாற்றி சீரின் சிறக்கும் திரு சிறுக்கும் திரு. செருவந்த தோய்த்தி சிறை செய்யா வேந்தன் வெருவந்த செய்த செய் வேய்ந்தது கெடும். கல் கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அதுவல்லது இல்லை நினைக்கும் பொறை. நன்றி, வணக்கம்.